ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேஸ்டியான ரசம் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு வந்து நாலு தக்காளியை வந்து நல்லா தண்ணியில் வேக போட்டிருக்கேன். இது வந்து தோல் நல்லா வெடிச்சு வந்துட்டு பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா வெடிச்சு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வந்து தேவையான பொருளை வந்து முதல் வறுத்துக்கலாம். துவரம் பருப்பு ஒரு டீஸ்பூன், மல்லி ஒரு டீஸ்பூன், இது ரெண்டையும் நல்லா வறுத்துக்கலாம். இதோட மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பொரிய விடுவோம். ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரியட்டும். இதை நல்லா ஆற விட்டு அரைச்சிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேன், அதில் கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை, கொஞ்சம் காஞ்ச மிளகா, ஒரு ஒரு காஞ்ச மிளகா. இதோட வேக வச்ச தக்காளியை நல்லா மிக்சி ஜாரில் ஊற்றி அரைச்சிக்கோங்க. இதை அரைச்சி நல்லா வதங்கட்டும். நம்ம அரைச்சி வச்ச பொடி இருக்குல்ல, அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான மல்லி இலை சேர்த்துக்கலாம். ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.